ஏய், வலைய பின்னிட்டு பின்னி பின்னிட்டு நீதான் இருந்த வலைய அறுத்து விட்டிய.
ஐயா
நான் கடத்தெருவுக்கு போய் வேற வலை கிடைச்சா வாங்கிட்டு வர்றேன். நான் வந்ததுக்கு அப்புறம் நம்ம மூணு பேரும் சேர்ந்து பிய்யா பிய்யா ஆ பையன் பையன்
பியா பியா.
என்னங்க நீங்க, நீங்களும் அவனோட சேர்ந்துட்டு பிய்யா பையனுக்கிட்டு. நாம ரெண்டு பேரும் தனியா இருந்த வரைக்கும் எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம். இப்ப அவனை ஏன் தலையில கட்டி நீங்க பாட்டுக்கு வெளியில போறீங்க?
எல்லாம் ஒரு பாதுகாப்புக்கு தான். நான் தனியா போயிருவேன் மீன் பிடிக்க, நீ தனியா வீட்டு இருப்ப. இது தெரிஞ்சு போறவன் வரவன் உன்கிட்ட பேச்சு கொடுக்க வருவான். இது தெரிஞ்சா நான் அருவாள் எடுத்து அவனை வெட்டி போடுவேன். இதெல்லாம் நமக்கு தேவையா? இப்படி ஒரு அசிங்கமான கருமுண்டை வீட்டுக்கு முன்னாடி உட்கார்ந்திருந்தா இந்த அசிங்கத்து முகத்துல எதுக்கு முடிக்கும்னு அவன் அப்படியே போயிருவான்.
அட, இந்த யோசனை எனக்கு வரவே இல்லையே மச்சான்.
அட, வீட்டுல ஒரு கழுதை, ஒரு எருமை, ஒரு நாய் வளர்க்கறது இல்லையா, அது மாதிரி நினைச்சுக்க. நம்ம சாப்பிட்டு மிச்சம் மீதி இருந்து ஊத்துனா அது நக்கிட்டு நம்ம காலை சுத்திட்டு நன்றியோட இருந்துட்டு போட்டோம்.
சரி, நீங்க சொல்றதுக்காக நான் பாத்துக்கிறேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஆ
அப்பாடா போயிட்டான்.
நான் அசிங்கமா? அந்த ஆளு என்ன மன்மன் தானா?
கோவிச்சுக்காதீங்க. உங்களுக்கு இருக்கிற அழகும் திறமையும் அந்த ஆளுக்கு இருக்குதா? அந்த ஆளு வீசின வலையில நீங்க சிக்கிட்டீங்க, நீங்க வீசின வலையில நான் சிக்கிட்டேன். அந்த பாஷைய என்னமா பேசி சமாளிக்கிறீங்க?
எல்லாம் ஒன்னாலதான். எங்க மாமா இந்த இடத்துல வள போடுவாரு, அதுல வந்து விழு, நான் சமாளிக்கிறோம்னு சொன்னேன். அதே மாதிரி வந்து விழுந்தேன். இல்லன்னா பக்கத்து குப்பத்துக்காரனா இந்த குப்பத்துக்கு வந்து உன்னை கொஞ்சம் முடியுமா?
ஆ
கிசியாக்கா பிசியா நொக்கோ.
நொக்கோ
ஏய், என்னடி?
பசிக்குது இப்பவே சோறு போடுன்னு சொல்றாருங்க.
ஆமா, அந்த பாசம் உனக்கு எப்படி தெரியும்?
என்ன பண்றது, கண்ட கண்ட ஆளுங்களை கொண்டு வந்து உள்ள விட்டுட்டீங்க. உங்களுக்காக இந்த ஆளு பாஷைய நான் கத்துக்கிட்டேன்.
உலகத்துல ஒரு பாசிய ஒரே நாள்ல கத்துக்கிட்டவா நீ ஒருத்தி தாண்டி.
சரி, நீங்க எதுக்கு இப்ப வந்தீங்க?
ஏ, பணத்தை வச்சுட்டு போயிட்டா எடுத்து போலான்னு வந்தேன்.
இந்தா இங்க இருக்கு, எடுத்துக்கங்க.
ஆ
அபி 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 அபியா
ஏ, கொஞ்சம் பொறுறா, நான் போயிட்டு வந்துடுறேன். அப்புறம் நம்ம மூணு பேரும் சேர்ந்து பிய்யா பிய்யா பண்ணலாம்.
பிசியாக்கா புலாய் நொக்கோ.
வீட்டுக்குள்ள போ.
வேண்டாம், அவன் வந்துருவான்.
அதுதான் வரமாட்டாரு. என்ன கேள்வி ஒரு தடவை.
மச்சான், என்ன மச்சான் இது? நீங்க வேற பாஷை பேசுறதும் அந்த ஆளுக்கு தெரியாம நான் உங்ககிட்ட பேசுறதும் எத்தனை நாளைக்கு? எப்ப என் கழுத்துல தாலியை கட்டி நம்ம புருஷ முஞ்சாதைய சந்தோஷமா வாழ்றது? எப்ப அந்த ஆளு தலை முழுகுறது?
நீ ஏன் உங்க மாமனுக்காக பயப்படுற? அந்த ஆளு புத்திசாலியா இருந்தா நான் தமிழன்னு கண்டுபிடிச்சிருப்பான்ல. நம்ம விஷயத்துல மட்டும் அந்த ஆளு தலையிடட்டும், ஒரே குத்து வாய் வெத்தலாக்கு போட்டுரும்.
ஐயோ, அப்படியே செஞ்சுப்படாதீங்க. அவரு யூனியன் மெம்பர். அப்புறம் யூனியன்காரங்க அவருக்காக பேச ஆரம்பிச்சிருவாங்க, நம்மள பிரிச்சிருவாங்க.
ஐயோ, யூனியன் பேரை சொல்லி என் கையை கட்டி போட்டுட்டியே.
இப்ப என்னதான் பண்றது?
இன்னைக்கு ரேடியோவுல காலையில இருந்து புயல்னு சொல்லியிருக்காங்க. நீ என்ன பண்ற, உன் மாமன்ட்ட போய் நாளைக்கு தான் புயல் வருது, இன்னைக்கு மீன் பிடிக்க போலான்னு சொல்லிரு, அந்த ஆள் போயிருவான்.
அட, ஆமா, என் மச்சான் ஒரு பிசுனாரி, அது மீன் பிடிக்க போகாம இருக்கவே இருக்காது. அனுப்பிடுவான் கடலுக்கு.
கடலுக்கு போன உன் மாமன் கரையோரமா ஒதுங்குவாப்புல. அவனுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சிருவோம். அவன் காட்டமா இவன் காட்டு போய் குமக்கோ பக்கும்யா
கொய்யா கொய்யா.
என்ன ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல, இன்னைக்கு கடல்ல புயல் இல்லையா, மீன் பிடிக்க போனா நிறைய கிடைக்கும்னு சொல்றாரு.
நான் இன்னைக்கு மீன் பிடிக்க போகல, வேற ஒன்ன பிடிக்க வேண்டியது இருக்கு.
ஏ
அது பண்ண கொஞ்சம் மச்சல பார்த்தா பொய்யா சொன்ன சில்லாம்புரி
ஆஹா, ஜில்லாபிக்கா ஜாங்கிரி ஜோலபிக்கா கும்பா.
ஜோலக ஜும்பா
ஆ
ஆ, அடடா, பையன் எவ்வளவு அழகா தளதளான்னு வளர்ந்திருக்கிறான். இவன் தமிழ் மட்டும் வாயை திறந்து பேசினா எப்படி இருக்கும்? கடவுள் வாயை புடுங்கிட்டானே. ஆ, வர வைப்போம்.
ஜாலி கோழி பியா ஜலாலே வாத்து பியா வேலே ஜாட்டிக்கியா பலாலே தாளிக்கியா.
அத்தாயி அத்தாயி அத்தாயா. என்ன மச்சான், என்ன பண்றீங்க?
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும்.
எந்த உண்மை?
அவன் பேசுறது பாசு தானா? அது எந்த நாட்டு பாச? எதுக்காக பேசுறான்னு
அது சரி, அதுக்கும் கம்பி காய்ச்சறதுக்கும் என்ன மச்சான் சம்பந்தம்?
இருக்கு.
என்ன
கரண்ட் எல்லாம் கம்பியில தானே வருது, டெலிபோன் கம்பியில தானே வருது. அவன் பாசையும் இந்த கம்பியில வர வைக்கிறேன். உங்க அக்கா மகனே.
என்ன பண்ண போறீங்க மச்சான்?
சுமாரு.
வேண்டாம் மச்சான்.
அம்மா
ஐ தமிழே தமிழே.
ஐயா மச்சான், இது தமிழ் இல்ல.
அம்மாங்கிறது தமிழ் இல்லையா? பின்ன கன்னடமா?
இல்ல மச்சான், ஆப்பிரிக்கால இருக்கிற மாடு, அமெரிக்கால இருக்கிற மாடு, ரஷ்யால இருக்கிற மாடு, இதுல எந்த மாட்டுக்கு சூடு வச்சாலும் அம்மான்னு தான் கத்தும். அதுக்காக அது தமிழ் ஆயிடுமா? கிசிக்கியா
கிஸ்கியாவா? இப்ப பாரு நான் தமிழை எப்படி வர வைக்கிறேன்னு.
மச்சான் நிறுத்துங்க மச்சான். ஐயோ
கிஸ்கியா?
அம்மா
புஸ்கியா?
அவன்ச புட்டியா.
ஆ, கும்தாளக்கா ஜட்டியா. உன்கிட்ட எப்படி தமிழை வர வைக்கிறேன்னு எனக்கு தெரியும் மகனே.
ஐயோ ஐயோ ஐயோ, அட பாவி, அவன் என்னமா சூடு போட்டு வச்சிருக்கான். அவன் உருப்பிடுவானா? அவன் விளங்குவானா? கட்டையில போக.
நல்ல வேளை நீ வந்து காப்பாத்துற, இல்லன்னா படாத இடத்துல பட்டிருக்கோம். உன் கையால மருந்து போட்டா சரியா போகும்னா நந்தி மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு உலாவிக்கிட்டு இருக்கான்.
நீங்க கவலையே படாதீங்க, பால்ல மயக்க மருந்த கலக்கி அவனை ஒரு வழி பண்ணிட்டு வர்றேன்.
ஆ, நல்ல ஐடியா.
மச்சான் இந்தாங்க பாலு.
பாலா? என்னது புது பழக்கமா இருக்கு?
கலப்பா இருக்கீங்களேன்னு கொண்டு வந்தா.
ஓ, என் மேல அவ்வளவு பாசம். அவனுக்கு கொடுத்தியா?
இனி இல்ல மச்சான்.
அடி பாவி, அது வாயில்லா ஜீவன், அது கொஞ்சம் ஊத்தி விடு.
சரி. ஆ மச்சான், பாலை நல்லா குடிங்க.
நல்லா குடினா இப்படி காது வழியா குடிக்க முடியுமா?
குடிங்க மச்சான்.
செவத்தம்மா, என்ன பால்லயே கிக்கேற மாதிரி இருக்கே என்ன?
கலப்பா இருக்கா மச்சான், படுத்துக்குங்க.
ஆ நாயே, நான் படுக்கவே இல்லை, எழுந்திரிச்சு போங்கிறேன்.
எழுந்துக்கு போய்.
இல்ல அவங்க பாஷையில படுத்துக்கோன்னு சொல்றாரு.
ஓ, அவங்க பாஷையில எழுந்திரிச்சு போனா படுத்துக்கன்னு அர்த்தமா?
படுத்துக்குங்க. ஆள் அவுட்டு, இன்னும் ரெண்டு நாளைக்கு எழுந்திருக்கவே மாட்டான்.
மருந்து நிறைய போட்டு கொடுத்துட்டியோ?
என்னது?
இவன் சூடு போட்டுதான் வலிக்குது.
இருங்க, மருந்து எடுத்துட்டு வரோம்.
டூ பந்திரகாளி, ஒண்ணும் செய்ய முடியாத, நாங்க கொஞ்சம் போறோமே. ஓடியா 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 ஓடியா,
முதுக காட்டுங்க, நான் மருந்து போடுறேன்.
போடு போடு, நல்லா போடு.
என்னாச்சு?
பாத்தியா, தூக்கத்துல கூட இந்த ஆளு உதைக்கிறாயா. இப்ப போடு. உன் கையால மருந்து போடுறதா இருந்தா நான் காலம் முழுவதும் சூடு வாங்கி கொண்டிருப்பேன் கண்ணே.
மச்சான், இனி எந்த சக்தியாலும் நம்மை பிரிக்க முடியாது.
ஆ.
என்னப்பா இதெல்லாம் என்ன விசேஷம்?
அதான் நம்ம வீட்டுல ஒரு பையன் வளர்றான்ல, அவனுக்கு ஒரு வேண்டுதல், அதுக்கு ஒரு பூஜை.
அப்படியா? எங்கேயோ ஒரு தீவில இருந்து பாஷை தெரியாத ஒருத்தனை கொண்டுட்டு வந்து சோறு போட்டு இப்படி எல்லாம் பண்ணினா உனக்கு ரொம்ப நல்ல மனசுப்பா.
அதான் விதி.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. நாட்டுல உங்க மாதிரி நல்லவங்களா இருக்கிறதுனாலதான் காலாகாலத்துல மழை விழுகுது.
மழை மட்டுமா விழுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு என்னென்ன விழுகுதுன்னு.
எங்க அந்த பயலை காணோம்? எங்க அவன்?
என் வேண்டுதல் நிறைவேற வரைக்கும் நான் இவனை விட மாட்டேன்டி.
வேண்டாம் ஐயா, ஐயோ வேண்டாம் வேண்டாம்
நான் உன் தோலை உரிச்சு உன்னை வெள்ளையாக்காம நான் விட மாட்டேன்டா.
வலிக்குதப்பா, வலிப்பா, ஐயோ அது வலிக்கும் வலிக்கும்.
அடிச்சா வலிக்காதா?
ஐயோ இனிமே தாங்காது.
அடிச்சா வலிக்காதா?
நான் தமிழன் தான், தமிழன் தான்.
பியா மியா பியா பியா மியா கியா. ரொம்ப பேருக்கு சாட்டை எடுத்தா தாண்டா தமிழ் ஒழுங்கா வெளியே வருது. அடிங்க.
அடிக்காதீங்க.
வேண்டாப்பா, பாவமா இருக்கு, புட்டப்பா. விடுங்கய்யா, இந்த விஷயத்துல யாரும் தலையிடாதீங்க. கடலுக்குள்ள மீன் பிடிக்க போன நடுக்கடல்ல பூந்து என் வலையை கிழிச்சான். ஊருக்குள்ள கூட்டிட்டு வந்த என் குடும்பத்தை கிழிச்சிட்டான். இவனுக்கு முடிவு இங்க இல்ல. வாடா.
ஏக்கா, எல்லாரும் தொழிலுக்கு போயிட்டாங்களே, உன் மாமனுக்கு மட்டும் விடியலையா?
எவ்வளவு நேரம் கழிச்சு போனாலும் அம்புட்டி அள்ளிட்டு வந்துட மாட்டாரு என் மச்சான்.
ஏய் செவத்தம்மா,
அதோ வந்துட்டாரு என் ராசா.
நான் வர்றதுக்கு முன்னாலேயே என்ன வழி அனுப்ப வந்துட்டியா? அசத்தடி ஐச்சலக்கா அடிக்க தும்மா.
மச்சான், என்ன மச்சான் நீ மோட்டர் படகுல போறவங்க எல்லாம் முதல்லயே போயிட்டாங்க, நீ இந்த கட்டு மரத்துல எப்ப போய் சேர போற?
என் கொப்பங்கிட்ட சொல்லி அஞ்சாறு மோட்டர் போட்டு வாங்கி கொடுக்க சொல்ல வேண்டியதானே? நானா வேண்டாங்கிற. என் விதி, எனக்கு இந்த கட்டுமரம் தான் கதி.
மச்சான் மச்சான், இன்னைக்கு நல்ல ஆழமான இடத்துக்கு போங்க, பெருசு பெருசா கிடைக்கும்.
எதுக்கு நீ என்ன ஆழமா போக சொல்ற? இன்னைக்கு பௌர்ணமியால நல்லா சுழண்டு சுழண்டு நடுக்கடல் அடிக்கி அப்படியே அந்த சுழல்ல மாட்டி நான் எங்காவது மறைஞ்சிருவேன். நீ கரையில வேற எவனாவது செட்டப் பண்ணலான்னு பாக்குறியாடி?
ஐயோ, அப்படி எல்லாம் சொல்லாதீங்க மச்சான், என் மனசை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
நான் மட்டும் இல்ல, எவனுமே தெரிஞ்சுக்க முடியாது. பட்டுக்கோட்டையார் அப்பவே பாடி வச்சிருக்காரு, கடலாழம் கண்ட பெரியாரும் பெண்கள் மனதாளம் காண முடியாதுன்னு. இப்ப இளையராஜா பாடி இருக்காரு, பெண் மனசு ஆழம்னு ஆம்பளைக்கு தெரியும், அது பொம்பளைக்கு தெரியும், அந்த ஆழத்திலே என்ன உண்டு யாருக்கு தான் தெரியும். கடல் ஆழத்தை கண்டுபிடிச்சிடலாம், ஆனா உங்க ஆழத்தை கண்டே பிடிக்க முடியாது. ஐயோ பாக்குறாடா, எட்ரா கட்டு மரத்தை. ஏ தொம்மே, ஏ முனி, எட்ரா தள்ளுடா தள்ளுடா, டேய் தள்ளு தள்ளு. அப்பா. ஏய், நான் இவ்வளவு கஷ்டப்படுறது யாருக்காக? என் செவத்தம்மாவுக்காக, என் செவத்தம்மாவுக்காக. ஓ டேய் மாட்டிச்சுடா, பெருசா மாட்டிச்சுடா, எடுக்க முடியல. கரைக்கு போ, கரைக்கு போ, கரைக்கு போடா, முடியல, பெருசா மாட்டிச்சு. ஏய் வாங்கடா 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 வாங்கடா, புடி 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 புடிடா புடி.
அண்ணே, இவ்வளவு கணக்கு கணக்குதுன்னா சுறா மீனா இருக்குமோ? இல்லப்பா, திருக்க மீன்.
இல்ல திருக்கி இல்லப்பா, இந்த அளவுக்கு இருக்குதுன்னா திமிங்கலமா தான் இருக்கணும்.
அடிச்சாரியா லக்கி பிரைஸ்.
அதோட எலும்பு ஒரு லட்சம் பேரும்.
தோல் மட்டும் என்ன, தோல் ஒரு லட்சம் ரூபாய் போய்யா.
ஆயில் மட்டும் ரெண்டு லட்சம் பேரும். அது மட்டுமா, வாயில வர எச்சிலு அது ஒரு மெடிசனுக்கு சமம். அதை பாட்டுல அடிச்சு வித்தா பல லட்சம் பேரும்.
ஆட இன்னைக்கு நான் பெரிய கோடீஸ்வரன்டா. அடியா கண்ணு
மச்சான், ஏதோ பெருசா கிடைச்சிட்டாங்களா?
எல்லாம் உன் அதிர்ஷ்டம் தாண்டி. டேய் இருக்குடா, ரொம்ப ஆழத்துக்கு போங்க, பெருசு பெருசா கிடைக்கும்னு சொன்னல, பெருசா கிடைச்சிருச்சு.
ஆமா.
வலையில கிடைச்சதெல்லாம் உனக்கு தாண்டி.
இந்த பணத்தை எல்லாம் என்ன பண்ண போறீங்க?
அப்படியே தூக்கி பீச்சில் எறிஞ்சிருவேன், பொறுக்கிட்டு போங்கடி. இந்த பணத்தை வச்சு என் ஆசை மாம மகளுக்கு நிறைய நகை செஞ்சு போடுவேன், நாலஞ்சு ஸ்டீம் போட்டு வாங்கி போடுவேன், குடிசை வீட்டு இடிச்சு பெரிய பங்களா கட்டுவேன். மிச்சத்தை யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நானே வச்சு சாப்பிடுவேன்.
ஏன் மச்சான், நம்ம கண்ணாலத்தை இப்பயே வச்சுக்கலாமா, பங்களா கட்டி வச்சுக்கலாமா?
புது வீடு கட்டினதுக்கு அப்புறம் வச்சுக்கோங்க கண்ணு. ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரூம் வேணுமில்ல, ஹால்ல வச்சா அசிங்கமா இருக்கும்.
அண்ணே இங்க வந்து பாருங்கண்ணே, இது என்னன்னே தெரியல.
அண்ணே கடல் பண்ணினே.
கடல் பண்ணியா?
இல்ல, இது கடல் எருமை.
கடலை எது எருமை?
கரையில வாடுற மிருகம் எல்லாம் தண்ணிக்குள்ளே இருக்குடா.
மச்சான், மச்சான் வேண்டாம் மச்சான், மச்சான் மச்சான் வேண்டாம் மச்சான், வேண்டாம் மச்சான், ஐயோ வேண்டாம் மச்சான், மச்சான்
ஐயோ, எதுக்குடா என் வலைக்குள்ள பூந்து என் வலையாத்த? மிளகா பச்சி வெங்காய பச்சி யாருக்கிட்ட விக்கிற?
வேண்டாம் வேண்டாம் மச்சான், வேண்டாம் மச்சான்.
அவனை உடனே நான் தீர்த்து விடுறேன். போடி, குறுக்க வந்து ஒண்ணு மிதிச்சு போட.
ஐயோ பாவம் மச்சான், அது வாயிலா ஜீவன், அடிக்காதீங்க.
வாயிலா ஜீவனா? இந்த வாயை வச்சுட்டு அஞ்சாறு கப்பலை இவன் முடிஞ்சிருவான். அப்படி சொல்றேன்.
ஐயோ
கண்ணு விடாத, உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன்.
வேண்டாம்.
என் வலையை அத்து விட்டா. டேய், டேய்,
அண்ணா அண்ணா அண்ணா, என்னாச்சு?
நடுக்கடல்ல வலைய வீசினப்பா, வலைக்குள்ள இந்த பண்ணி பூந்து வலைய அத்துருச்சு.
ஏய் யார்ரா நீ?
அண்ணே, பக்கத்து தீவு ஆளா இருப்பாரோ?
இவனை கவர்மெண்ட்ல ஒப்படைச்சிட்டா அவங்களே கொண்டு சேர்த்துருவாங்க.
அதெல்லாம் முடியாது. என் வலையை அத்ததுக்கு என் கூடவே இருந்து வேலை செஞ்சு கடன் அடைக்கணும்.
அபி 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 ஆ ஆ பியா பியா
ஓஹோ, உங்க பாசியில சாப்பிடுறதுக்கு பிய்யா பிய்யாவா?
பியா பியா.
மறுபடியும் பிய்யா பிய்யாங்கிற.
என்னப்பா வலையில கிடைக்கிறத வச்சு மாமோளுக்கு நிறைய நகை வாங்க போறேன், பங்களா கட்ட போறேன், நைலான் வலை வாங்க போறேன், மிச்சத்தை யாருக்கும் கொடுக்காம நானே வச்சு திங்க போறேன். நீ இதான் திங்க போறியா? தின்னு.
நான் எங்க திங்கிறது? எனக்கு மிச்சம் வைக்காம இவன் தின்னுவானே. வலைக்குள் இருக்கிறது என்ன ஏதுன்னு தெரியாமல ஒருத்த அதோட தோல் லட்ச ரூபா போகுங்கிறான், ஒருத்த அது பல்லு ரெண்டு லட்ச ரூபா போகுங்கிறான், இன்னொருத்த அதோட எச்சி மெடிசனு அது ஒரு கோடி போகுங்கிறான். இது எப்படி இருக்கு தெரியுமா? எலெக்ஷன் நின்னு ஜெயிச்சு எம்எல்ஏ ஆகிறதுக்கு முன்னாலேயே பஸ் ரூட்டு கிடைச்சிட்ட மாதிரி, அப்படியே மறந்துட்ட மாதிரியும் பல கோடி ரூபாய் சம்பாரிச்சிட்ட மாதிரி ஆசை உண்டு பண்ணிட்டீங்களாடா. இத்தனைக்கு காரணம் இந்த கடல் பண்ணி தான். அவனை கொண்டு போய் வீட்டுக்கு.
அண்ணே, அந்த ஆளை எங்க இழுத்துட்டு போறீங்க?
யாரு எதுவும் கேட்காதீங்க. ஒவ்வொருத்தருக்கா பதில் சொல்ல நான் தயாரா இல்ல. இவனை எங்க புடிச்சனோ அங்கேயே கொண்டு போய் விட்டுறேன். வாடா எச்ச. ஏண்டா திட்டம் போட்டு வந்து என் வீட்டுக்குள்ள பூந்து எனக்கு இருக்கிறத தட்டிட்டு போலான்னு பாத்தியா? இப்ப நீயா குதிக்கிறியா, நானா தள்ளி விட்டுமா?
மச்சான் என்ன மன்னிச்சிடுங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ என் மனசை நான் அவர்கிட்ட பறி கொடுத்துட்டேன்.
ஏய் மூடு. யார கேட்டாலும் தெரிஞ்சே தப்பு பண்ணிவிட்டு அப்புறம் தெரிஞ்சோ தெரியாமலோன்னு எக்ஸ்ட்ரா சப்போர்ட்டிங் ஒரு வார்த்தையா? வேற சொல்லு.
அது இல்ல மச்சான், ராம இருக்கிற இடம் தான் சீதைக்கு அயோத்தி.
ஏய் பாடுவா, எங்க எந்த உதாரணத்தை காட்டுற?
மேல சொல்றீ.
அதனால அவர் இருக்கிற இடம் தான் எனக்கு சொர்க்கம். நானும் அவரோட சேர்த்து தற்கொலை பண்ணிக்கிறேன் மச்சான்.
பண்ணிக்க.
ஏதோ கொஞ்ச நாளா இருந்தாலும் உங்க வீட்டு உப்பு தின்னு வளர்ந்துட்டேன்.
அதான் நான் உனக்கு உப்பு போட்டு தப்பா போச்சு.
அதனால நீ என்ன சொன்னாலும் நான் கேட்கிறேன்.
மச்சான், சாவறதுக்கு முன்னால கடைசியா உங்க பொற்பாதங்களை தொட்டு வணங்கிடும் போல இருக்கு. என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மச்சான்.
என்னையும் ஆசீர்வாதம் பண்ணுங்கண்ணே.
உன்னை உரம் போட்டு வளர்த்த மாதிரி வளர்த்ததுக்கு இந்த ஒண்ணுதான் மிச்சம். வணங்கிக்க. ஆ,
முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே உள்ளம் உறவாட கண்டேன் அன்பாலே.
முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே உள்ளம் உறவாட கண்டேன் அன்பாலே. முல்லை மலர் மேலே தலலாலே லலாலே தலலாலே லாலாலே.
முல்லை மலர் மேலே. ஐயா ஐயா ஐயா.
ரெண்டு பேரும் நடுக்கடல்ல போய் காலை வாரி விட்டா நான் திரும்பி வர மாட்டேனா? ஏண்டா நீச்சல் தெரிஞ்சவனை தண்ணிக்குள்ள தள்ளி விட்டா நீச்சல் வரமாட்டானா? என் நேரமும் தண்ணிக்குள்ள இருக்கிறது ரெண்டு, ஒண்ணு மீன், இன்னொன்னு நானு.
ஏய்யா, இது உன் முறை பொண்ணு தானே? நீ தாலி கட்டி இருந்தா இன்னொரு குப்பத்துக்கார உள்ள நுழைவானா?
இவ கழுத்துலயா நான் தாலி கட்டணும்? இவ எச்சியிலே எச்சி ஒரு கேடு கட்ட எச்சி, சுறா கடிச்ச எறா, நண்டு கடிச்ச கெண்டை, நாய் கடிச்ச எலும்பு, பேய் பிடிச்ச நாய், இவளை இவனே கட்டிக்கிட்டும். எல்லாரும் கிளிய வளர்த்து பூனை கட்ட புடிச்சு கொடுப்பாங்க. நான் பூனைய வளர்த்து கடல் பண்ணி கட்ட புடிச்சு கொடுத்துருக்கேன். ஏய், கரைக்கு வரவே வராத, தண்ணிக்குள்ள போ. போடா போ.